வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு உணவு அலர்ஜியா? இதை செய்யுங்க. சிலருக்கு பிறக்கும் போதே கோதுமை, பால், தயிர், முட்டை, புரோட்டீன் உணவுகள் மற்றும் சில வகை காய்கறிகள் அலர்ஜியை தரும். உடல் முழுவதுமே வீக்கம், அரிப்பு, வாந்தி இதெல்லாம் உண்டாக்கிடும். இதுக்கு குடல் செயல்பாட்டுல உண்டாகிற குறைபாடு தான் காரணம். அதே மாதிரி தான் விட்டமின் ஏ குறைபாடு இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி அலர்ஜி ஏற்படும். நார் சத்து நிறைஞ்ச உணவுகள். தினமும் காலையில ஓட்ஸ், ஆப்ரிகாட் போன்ற நார் சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டோம்னா உணவு அலர்ஜியை தடுச்சிடலாம். ஒரு ஆய்வுல எலிக்கு கடலைக்காய் அலர்ஜி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது தொடர்ந்து நார் சத்து இருக்கிற உணவுகள் தந்த உடனே அலர்ஜி குறைஞ்சி அதுகளுக்கு பரிபூரணமான கடலைக்காய் எடுத்துக்க முடிஞ்சிச்சு. நார் சத்து நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கும் போது குடல் மற்றும் இரைப்பையோட செயலை மாற்றி நல்ல பாக்டீரியாக்களோட உற்பத்தியை தூண்டுது. லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இது நோய் எதிர்ப்பு செல்களை தூண்டுது. இது சாப்பிட்றதுனால உண்டாகிற அலர்ஜியை முழுவதுமா தடுக்குது. இதனால வாழ்நாள் முழுவதும் சில உணவுகளை உண்ண முடியாம தவிக்கிறவங்களுக்கு வரப்பிரசாதமா இது அமையும் அப்படின்னு ஆஸ்திரேலியாவில இருக்கிற போனாஷ் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் ஜான் டேட் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. நார்சத்து இருக்கிற உணவுகள்ல சிறிய சங்கிலி கொண்ட கொழுப்பு அமிலங்கள் டெட்டிரைட் செல்களை தூண்டுது. அதுதான் அலர்ஜியை உண்டாக்கும் செல்களை கட்டுப்படுத்துது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.